ஹலோ வீவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel Erode. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, சூப்பரான ஒரு ராமபிரான் கோயில். அது உங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. இந்தியாவில் மிக புகழ்பெற்ற ஒரு கோயில் தான் அயோத்தி ஸ்ரீராமர் கோயிலுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். நாற்பது பேர் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்தில் தான் எப்போதும் போல் தங்கியிருந்தோம். அந்த போர்டுகளெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. மகமை கட்டணம். நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்துக்கு போகிற வழியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஆட்டோவில் போயிடலாம். ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் இருக்கும், அதிகம் இல்லை. உடனே ஆட்டோ டிரைவர்கிட்ட நாட்கோட் சத்திரம்னு சொன்னால் போதும். இல்லை மதராசி டெம்பிள் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட, மதராசி மந்திர் அப்படின்னு ஹிந்தியில் சொன்னீங்கன்னா கூட உடனே புரிஞ்சுக்குவாங்க. வேறு எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. இந்த ரெண்டு வார்த்தைகளை உபயோகப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்துக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஊர்லேயுமே வடநாட்டில் முக்கியமான ஊர்களில் கட்டியிருக்கிறாங்க நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரம். அதுதான் தமிழ் சாப்பாடும் கிடைக்கும். நல்ல இனிமையான மேனேஜர் கட்டுக்கோப்பாக வச்சுருக்காங்க. பழைய கால கட்டடமாக இருந்தாலும் மிகப்பெரிய ஹால் நமக்கு ஒதுக்கி கொடுத்துட்றாங்க. லக்கேஜெல்லாம் வைக்கிறதுக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் ரூம் இருக்குது. ஆனால் அயோத்தியை பொறுத்த வரைக்கும் ரூம் தனியாக எதுவும் கிடையாது. மிகப்பெரிய ஹால் தான், அதில் நம்ம வச்சுக்கலாம். எல்லாம் பத்திரமா லக்கேஜை வச்சிடலாம். உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு அற்புதமான கோயில் இருக்குது, ராமர் கோயில். ராமர், லட்சுமணன், சீதை உங்களோட உள்ள அருமையான ஒரு கோயிலை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அந்த கோயில் வராண்டாலே இருக்குது. முன்னாடி மேனேஜர் ரூமுக்கு பக்கத்தாப்புல பாருங்கள். பழைய கால கட்டடம், தேக்கில் வந்து மேலே வச்சுருக்காங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது. என்னுடைய வந்த நாற்பது பயணிகளும் குழு குழுவாக உட்காந்து எல்லாம் குளிச்சுட்டு வந்து சிரித்து பேசிட்டு உட்காந்துருக்கிற கலந்துரையாடல் காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. எங்களுக்கு காலையில் உணவு பொங்கல், இட்லி வழங்கினாங்க. அதுக்கு தமிழ்நாட்டு முறைப்படியே சட்னி மற்றும் சாம்பார் எங்களுக்கு கொடுத்தாங்க. நாங்கள்லாம் குளிச்சுட்டு தயாராக இருந்தோம் சாப்பிட்றதுக்கு. எங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்த அந்த மேனேஜரை எவ்வளவு பாராட்டினாலும் தகுங்க. அவ்வளோ சுறுசுறுப்பான ஒரு மேனேஜர். எங்களுக்கு பாருங்கள், காலையில் இட்லி, உப்புமா, பொங்கல் எல்லாமே பரிமாறினாங்க. நல்லா இருந்தது. நல்லா வயிறு நிறைய சாப்பிட்ற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. மிகப்பெரிய டேபிள். அந்த டேபிளில் உங்களுக்கு வந்து சுட சுட, அதாவது கொஞ்சம் கூட ஆறி இருக்காது. உங்களால் அந்த சூடு தாங்க முடியாத அளவுக்கு தான் உங்களுக்கு சாப்பாடு வழங்குறாங்க. மேலே ஃபேன் வசதியெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த ரூமில் ஏசி வசதியெல்லாம் எதுவும் கிடையாது. மிகப்பெரிய ஹால் தான் இருக்குது. ரெண்டு ஹால் இருக்குது. அதில் நம்ம தங்கிக்கலாம். எத்தனை பேர் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறமை உள்ள மேனேஜர் இருக்கிறாங்க. நாங்கள் காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு நேரடியாக ராமர் கோயிலுக்கு போயிட்டோம். ராமர் கோயிலை நீங்கள் பார்க்குறது அப்படின்னாக்கா அதுக்கு டைமிங், கரெக்டான டைமிங் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோட கடைசி பகுதியில் சொல்கிறேன், பாருங்கள். நீங்கள் அந்த டைமிங் போனால் ஒரு அரை மணி நேரம் அல்லது இருபது நிமிஷம்தான் ஆகும். அதுக்குள்ளேயும் நீங்கள் க சுவாமி தரிசனம் சிறப்பாக பார்த்துட்டு ரூமுக்கு திரும்பிடலாம்.
மற்ற நேரங்களில் போனீங்கன்னா கால் கடுக்க நிற்க வேண்டி வரும். ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், ஏன் ஒரு சில பேர் நாலு மணி நேரம் கூட காத்திருந்து தான் இந்த சுவாமி தரிசனம் கிடைக்குதுங்கிறாங்க. ஆனால் நாங்கள் வெறும் இருபது நிமிஷத்துலேயே அந்த கோயிலுக்குள்ளே போய் சுவாமி தரிசனம் பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். நாற்பது பேரும் குழு குழுவாக பத்து பேராக போயிட்டோம். ஏன்னா ராமர் கோயிலுக்குள்ளே ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். அதில் யாராச்சும் வழி தவறி போயிட்டாங்கன்னா மறுபடி வந்து ஒன்று சேர்றது ரொம்ப ரொம்ப சிரமம். ஆனால் அங்கே போலீஸ் பாதுகாப்பு இருக்குது. அந்த போலீஸ்காரங்கள்ட்ட போய் நம்ம சொல்லிட்டோம்னா இந்த சத்திரத்துலேருந்து தங்கியிருக்கோம், இந்த லாட்ஜிலேருந்து தங்கியிருந்தோம், இங்கே வந்து நாங்கள் எங்களுடைய ஆட்களை தவறி இங்கே த வழி தவறி வந்துட்டோம்னு சொன்னால் அவங்க உடனடியாக குறித்து சம்மந்தப்பட்ட லாட்ஜுக்கோ அல்லது இதேமாரி நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்துக்கோ ஃபோன் பண்ணி உங்கள்லேருந்து வந்தவங்க இங்கே தங்கியிருக்காங்க, தவறிட்டாங்க, மிஸ் ஆகிடுச்சாங்க, அவங்கள கூட்டிகிட்டு போங்கன்னு தகவல் சொல்கிற அமைப்பெல்லாம் வச்சுருக்கிற காட்சியை நான் பார்க்குறேன். ரெண்டாவது, வடநாட்டில் நான் பஸ்ஸே பார்த்ததில்லை அவ்வளோவா. உண்மையை சொல்கிறேன், அங்கே பஸ் போக்குவரத்து எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த அயோத்தி என்ட்ரன்ஸில் வந்து உங்களுக்கு பஸ் நிற்கிற காட்சி தான் பார்க்குறீங்க. அங்கேருந்து நாங்கள் தக்கி தங்கியிருக்கிற இடத்துக்கு வெறும் பத்து ரூபாய்க்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. நம்ம திருப்பதி மாதிரியே நீண்ட கியூ வரிசை நிற்கிற அளவுக்கு உங்களுக்கு நாலு அல்லது அஞ்சு வரிசை இருக்குது. அஞ்சு வரிசையிலையும் படபடபடன்னு நீங்கள் போயிடலாம். நம்ம நேரம் காத்திருக்க வேண்டியதில்லை. போனோடனே நமக்கு செக்கிங் பண்ணுறாங்க. நம்மளுடைய செல்ஃபோன், லக்கேஜ் எல்லாம் ஸ்கேன் பண்ணி அங்கே பாதுகாப்பட்ட பகுதியில் உங்களுக்கு போட்டு டோக்கன் கையில் நீங்கள் வாங்கிக்கலாம். டோக்கனை வாங்கிட்டு உள்ள ராமர் கோயிலுக்கு போகலாம். உள்ள வீடியோ அனுமதி இல்லை. மிகப்பெரிய ஒரு ராமர் சிலைக்கு அவ்வளவு தங்க ஆபரணங்கள் போட்டிருக்காங்க. கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. நீங்கள் ராமர் தரிசனம் தூரத்துலேருந்து இருநூறு அடி தூரத்துலேருந்தே ராமரை நீங்கள் பார்த்துடலாம். ஜெய் ஸ்ரீராம் கோஷம் நாங்கள்லாம் போட்டோம். ஜெய் ஸ்ரீராம் கோ கோஷம் போட்டுட்டு ராமபிரானை தரிசித்துட்டு அந்த மிகப்பெரிய தங்க கதவு ரெண்டு இருக்குது. கண் தங்கத்தால் வேயப்பட்ட கதவுகள், உண்டியல்கள் எல்லாமே கோல்டு தான். இங்கே தங்கம் மென்னுது. அதை நாங்கள் தெய்வத்தை வந்து அந்த ஸ்ரீராமரை வந்து நாங்கள் பார்த்துட்ட ஒரு திருப்தி, சந்தோஷம் எங்கள் கண்களில் வந்து ஒளிருது பாருங்கள். எவ்வளவு சந்தோஷம். அதுவும் இருபது நிமிடத்தில் நாங்கள் சுவாமி தரிசனம் பண்ணதுனால எல்லாருமே நான் கூட்டிகிட்டு போன அந்த டைமிங்கை பார்த்து பாராட்டினாங்க. எனக்கு உண்மையிலேயே பெருமையாக இருந்தது. நான் கூட நினச்சேன் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டி வரும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஒரு ஐடியா போட்டு கரெக்டான நேரத்துக்கு நான் போனதுனால எல்லாருமே அந்த தெய்வ தரிசனத்தை இருபது நிமிஷத்தில் பார்த்தோம். எங்களோட வந்த அத்தனை பேரும் சந்தோஷத்தோடு நின்று அங்கே ராமர் கோயிலுக்குள்ளே வெளிப்புறத்தில் படப்பிடிப்பு நம்ம எடுத்துக்கலாம், ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கலாம். அதை நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அடுத்தது சராயு நதி. சராயு நதி அருமையான மாலை பொழுதில் போங்க, நல்லா இருக்கும். குளித்தா குளங் தண்ணி வந்து கொஞ்சம் கலங்கலாக இருக்குது. ஆனால் குளிச்சுட்டு வந்து ரூமில் மறுபடியும் குளிக்க வேண்டி வரும். இதையும் குளிக்கலாம். நீங்கள் பொன்னிய நதி குளிக்கங்க, நல்லா அருமையாக இருக்கும். டைமிங் வந்து நீங்கள் ராமரை பார்க்குறதுனா காலையில் ஒம்பது மணி டு பத்து மணிக்கு போங்க. விடிய காலை நாலு மணிக்கு வந்து எல்லாருமே சராயு நதியில் குளிச்சுட்டு அந்த பக்தர்கள்லாம் நேர்த்தி கடன் செலுத்துறதுக்கு வரிசையில் நிற்பாங்க. கூட்டம் அதிகமாக இருக்கும். ஆகவே எப்போதும் போல் நீங்கள் எட்டு எட்டரை மணிக்கு டிஃபன் சாப்பிட்டுட்டு காலையில் வரிசையில் போய் ஒரு ஒம்பது மணிக்கு நின்னீங்கன்னா அதிகபட்சம் ஒம்போதரை மணி பத்து மணிக்குள்ளே நீங்கள் சுவாமி தரிசனம் பார்க்கலாம். இருபது நிமிஷம் டு அரை மணி நேரம் தான் ஆகும். எந்தவித புரளியையும் நம்பாதீங்க.